காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே மகா பெரியவர் வாயிலாக புராணங்கள், சரித்திரம் இவைகளை பற்றியெல்லாம் அவருடைய மேலான சிந்தனைகளை நாம் கடந்த சில நாட்களாக சிந்தித்து வருகிறோம். அதில் புராணங்கள் குறித்து இன்னமும் அவர் மூலமாக நாம் அறிந்து கொள்வதற்கு நிறைய கருத்துக்கள் இருக்கின்றன. குறிப்பாக புராணங்கள் என்று சொன்னால் அது பொய்யானவை, மிகையானவை என்று சொல்லப்படுகிற அந்த கருத்து இருக்கிறதே, அந்த கருத்திற்கு ஒரு தெளிவான பதிலை பெரியவர் அவர்கள் தன்னுடைய உபன்யாசத்திலே நமக்கு தந்திருக்கிறார். புராணத்தை நம்ப முடியாது என்று சொல்லி அதற்கு காரணம் அதிலே இப்போது நாம் பார்க்கிற யதார்த்த நிலவரங்களுக்கு வேறான விஷயங்கள் இருக்கின்றன என்று நமக்கு பதில் சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, தேவர்கள் வந்தார்கள், போனார்கள், வரம் கொடுத்தார்கள் என்றால் அதெல்லாம் இந்த காலத்தில் நடக்காததால் அது புரளி என்று தோன்றுகிறது. பெண்ணை கல்லாக சபித்தார்கள், கல்லை பெண்ணாகும்படி வரம் கொடுத்தார்கள், சூரியனை உதிக்காமல் நிறுத்தி வைத்தார்கள் என்றெல்லாம் புராணங்களிலே நமக்கு கதைகள் மூலமாக தெரிய வருகிறது. இதையெல்லாம் பார்த்தால் இதெல்லாம் நம் சக்தியில் இன்றைக்கு இயலாத காரியங்களாக இருப்பதால் வெறும் புரட்டு என்று நினைக்க தோன்றுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எதையெல்லாம் வந்து நம்ப முடியல அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கு புராணத்தில் இருக்கக்கூடிய பல முக்கியமான சம்பவங்களை எல்லாம் அவர் உதாரணம் சொல்றார். அதாவது பல பத்தினிகள் சூரியனே உதிக்காமல் செய்தாள் நளாயினி. அதே போல அகலிகையை வந்து கௌதம மகரிஷி கல்லாக போகும்படி சபித்தார். இந்த காலத்தில் பெண்ணை கல்லாக சபித்தார்கள், சூரியனை உதிக்காமல் நிறுத்தி வைத்தார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிற இந்த சம்பவங்கள் இன்றைக்கு நடைமுறை சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு இருப்பவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு அவர் என்ன பதில் சொல்றார்னா, இந்த காலத்தில் முடியவில்லை, இந்த காலத்தில் நடக்கவில்லை என்பதற்காக எந்த காலத்திலும் நடக்கவில்லை, நடக்க முடியாது என்று எப்படி சொல்லலாம் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். வேத மந்திர சக்தியும் உயர்ந்த தவமும் யோக வாழ்க்கையும் பூர்வத்தில் நிறைய இருந்தன என்பதற்கு பழைய நாம் எந்த புத்தகத்தை பார்த்தாலும் அதற்கு ஆதாரங்கள் நிறைய இருக்கிறது. இவை இருந்த மட்டும் தேவசக்திகளெல்லாம் இந்த லோகத்தினராலேயே சுலபமாக கிரகிக்கும்படி இருந்திருக்கிறது. வெளிச்சம்னு ஒன்று இருந்தா எப்படி கூடவே நிழல் அப்படின்னு ஒன்று கட்டாயமாக இருக்குமோ, அதுபோல தேவசக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தால் அதே போல அசுர சக்தி அப்படின்னு சொல்லிட்டும் ஒன்று நிச்சயமாக இந்த உலகத்தில் இருந்தே தீரும். அந்த வகையில் தேவசக்தி, அசுர சக்தி இவைகள் முட்டிக்கொள்வதும் மோதிக்கொள்வதையும் நாம் புராணங்களிலே பார்த்திருக்கிறோம். அது புராணங்களில் மட்டுமல்ல, இப்போதும் தேவாசுர யுத்தம் முதலானவை மனுஷனின் கண்களுக்கு தெரியாமல் நல்லது கெட்டது என்பவைகளின் மோதலாக நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அந்த காலத்திற்கு இந்த சக்தி, இந்த நல்ல சக்திகளையும் கெட்ட சக்திகளையும் தபோ சக்தியால் கண் கொண்டு பார்க்க முடிந்தது. எல்லா விதமான லைட் வேவுகளும் சவுண்ட் வேவுகளும், அதாவது ஒளி ஒலி அலைகளும் மனிதனுடைய கண்ணின் லென்ஸுக்கு, அதாவது நம்முடைய கண் பார்வைக்கு அகப்பட்டு விடாது என்று விஞ்ஞானிகளே சொல்லுகிறார்கள். அதாவது இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்துல நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்த வெட்ட வெளி, இந்த வெட்ட வெளியில தொலைபேசி பேச்சுக்களுக்கு உண்டான அலைப்போக்கு, தொலைக்காட்சிகளுக்கு உண்டான அலைப்போக்கு, இவைகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அதாவது கோடான கோடி பேர் கைபேசியினாலே ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல கோடிக்கணக்கான வீடுகளிலே தொலைக்காட்சி பெட்டியிலே பலவிதமான சேனல்கள் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவைகளெல்லாம் தங்களுடைய அலைக்கற்றைகளை, ஒலி ஒளி அலைக்கற்றைகளை இந்த வெட்ட வெளியிலே தான் அனுப்பி அவைகளை நாம் இருந்த இடத்திலே இருந்து கொண்டு பெறுகிறோம். ஆனால் அவைகளை நம் கண்ணால பார்க்க முடியல. நம் கண்களுக்கு பார்ப்பதற்குண்டான நமக்கு சக்தி இல்லையா, அல்லது அது நம் கண் பார்வைக்கும் மிஞ்சியதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல இருக்கு. அது வந்து நம்ம சக்திக்கு அப்பாற்பட்டது. நம் புலன் இருக்கு இல்லையா, அதற்கு அப்பாற்பட்டதாகத்தான் அதெல்லாம் இருக்கிறது. அதைத்தான் இவர் சொல்றாரு, மனுஷிய கண்ணின் லென்ஸுக்கு அகப்பட்டு விடாது என்று இன்றைய விஞ்ஞானிகளே சொல்லுகிறார்கள். அதில் சில விஞ்ஞானிகள் இன்னும் ஒரு படி மேலே போய் அக்கல்ட் என்ற என்கிற இயற்கைக்கு அதீதமான மர்ம சக்திகளை பற்றி ஆராய்ச்சி செய்து தேவதைகள் இருக்கின்றன, நல்ல தேவதைகள் துர்தேவதைகள் எல்லாம் இருக்கின்றன என்று கூட எழுதி வைத்திருக்கிறார்கள். இப்போதும் அநேக யோகிகள் சித்த புருஷர்கள் இருக்கிறார்கள். ஐஸில் கிடந்தாலும், அதாவது பனியில் கிடந்தாலும் நெருப்பில் கிடந்தாலும் அது அவர்களுடைய சரீரத்தை பாதிப்பதில்லை. மழையை வரப்பண்ணுகிறார்கள், பெய்கிற மழையை நிறுத்தவும் செய்கிறார்கள். இப்படி பலர் அதீந்திரியமான சக்தியோடு இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நமக்குத்தான் எதிலும் நம்பிக்கை இல்லை, எல்லாவற்றிலும் சம்சயம். பூர்வ காலத்தில் இப்படிப்பட்ட விசேஷ சக்திகளை இன்றை விட ஏராளமானவர்கள் பெற்றிருந்தபடியால் தான் புராணங்களை பார்த்தால் ஏகப்பட்ட மிராக்கிள்களை சொல்வதாக நமக்கு தெரிகிறது. மிராக்கள் வந்தால் ஹிஸ்டரி இல்லை என்று ஒதுங்கி விடுகிறார்கள். கூன் பாண்டியனுக்கு பஞ்சாட்சர பஸ்மாசுர மகிமையால் ஞானசம்பந்தர் வெப்பு நோயை நீக்கினார்.
கூனை நீக்கி நின்ற சீர் நெடுமாறன் ஆக்கினார் என்றால் அதை வரலாறாக சேர்ப்பதற்கு இல்லை அப்படிங்கிறார். மதுரையை ஆண்ட கூன்பாண்டியனுக்கு வயிற்று நோவு வரவும் ஞானசம்பந்தர் விபூதி கொடுத்து அந்த விபூதியை அவன் சாப்பிட போய் அது ஒரு மருந்தாக மாறி வேலை செய்து அவனுடைய வயிற்று நோவு நீங்கி அவன் குணம் பெற்றான். அடுத்து அதை வயிற்றிலே பூசவும் அவன் குணமானான் என்பது கூன்பாண்டியனுடைய வாழ்க்கையிலேயும் ஞானசம்பந்தரை தொட்டும் நமக்கு காண கிடைக்கிற ஒரு சம்பவம். அதை இன்றைக்கு சொல்லும் பொழுது அதை ஒரு அதிசயமாகத்தான் கருத முடிகிறதே தவிர அதை நம்புவதற்கில்லை. எங்க அப்படின்னா இப்ப நடக்கணுமே, அந்த மாதிரி எங்க காட்டுங்க பார்க்கலாம் என்று அவர்கள் எதிர்கேள்விகள் கேட்கிறார்கள். அதைத்தான் பெரியவர் சொல்றார் இந்த இடத்துல. மகேந்திர பல்லவன் அப்பர் சுவாமிகளை கல்லிலே கட்டி கடில நதியிலே போட்டும் அது மிதந்ததை பார்த்துத்தான் ஜைன மதத்தை விட்டு வைதீக மதத்திற்கு மாறினான் அந்த ராஜா. அதை ஹிஸ்டரியாக எடுத்துக்கொள்ள முடியாது என்கிறார்கள். ஆனாலும் இப்படி ஒரு பல்லவ ராஜா, பாண்டிய ராஜா நாற்பது ஐம்பது வருஷங்களுக்கு ஜைன மதத்தை விட்டு சைவத்துக்கு வந்திருக்க வேண்டும் என்பது மட்டும் சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ், சந்தர்ப்ப சாட்சியங்கள் எல்லாவற்றையும் பார்த்தால் உறுதியாக நமக்கு தெரிகிறது. ஆறு ஏழாம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டில் சமண மதம் வெகுவாக நலிவடைந்து வைதீக மதம், குறிப்பாக சைவம், பிரகாசமாக ஜொலிக்க ஆரம்பித்திருக்கிறது என்று சரித்திர நிபுணர்களே ஒப்புக்கொள்ளும்படி தெரிகிறது. இப்படி ஒரு பெரிய மாறுதல் நடக்க வேண்டுமானால், இரண்டு பெரிய ராஜாக்கள் தங்கள் அபிப்பிராயத்தை மாற்றிக்கொள்ள வேண்டுமானால் அதற்கு காரணமாக அப்பர் சுவாமிகளின் கதையிலும் ஞானசம்பந்தர் கதையிலும் வருகிற மாதிரியான அற்புதங்கள் நடந்திருக்க கூடும் தான் என்பதை எப்படி ஆட்சேபிக்கலாம்? அவர்கள் ரெண்டு பேரும் அப்படி இல்லாமல் மதம் மாறுவார்களா? ஒரு அதிசயம் நிகழாமல் ஒருவனுக்கு ஒரு பெரும் மனமாற்றம் நிச்சயம் எப்படி ஏற்பட முடியும்? ஏன்னா அவர்கள் மாறியது மதத்தில், இந்த மதத்திலிருந்து அந்த மதத்திற்கு மாறியது அப்படிங்கிறது நிதர்சனம். அப்படி இருக்கும் பொழுது இந்த அதிசயம் மட்டும் பொய் என்று எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்தில் அறிவுபூர்வமாக ஒரு கேள்வியை எழுப்புகிறார். இந்த விஷயங்களை அந்த ராஜாக்கள் கல்வெட்டிலோ செப்பேட்டிலோ எழுதி வைக்கவில்லை என்பதால் அவை நடக்கவில்லை என்றும் சொல்லிவிடலாமா என்று இந்த விஷயத்திலே இப்படி எதிர்கேள்வி கேட்டவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் பதில் கேள்வியை பெரியவர் வந்து அவர்கள் முன்னாலே எடுத்து வைக்கிறார். ஆகையினால சில விஷயங்களை நாம் பல அனுமானங்களின் அடிப்படையில், பல உண்மைகளின் அடிப்படையில் நாம் ஏற்கத்தான் வேண்டும். அதை பொய் என்று சொல்லி ஒதுக்கி விடுவது ரொம்ப சுலபம். ஏற்பதுதான் உண்மையில் கஷ்டம். அதை ஏற்பதனால் நமக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. ஏன்னு சொன்னால், கூன்பாண்டியனுடைய வெப்பு நோய் வந்து ஞானசம்பந்தரால் நீங்கியது அப்படின்னு சொன்னால், அவர் பதிகம் பாடி அவர் வந்து விபூதி தந்து என்று சொல்லும் பொழுது அதில் பக்தி இருக்கிறது, ஒரு சிறப்பு இருக்கிறது, ஒரு பெரும் நம்பிக்கை, இறை நம்பிக்கை அதில் இருக்கிறது. நீ இறைவனை நம்பும் பொழுது இறைவனால் படைக்கப்பட்ட உன்னுடைய ஒரு வியாதி என்பது ஒன்றுமில்லாமல் போகிறது. அதே தான் ஞானசம்பந்தரை கல்லாக்கி தூக்கி கடல்ல போட்ட பொழுது அவர் மிதந்தார் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இதே போலத்தான் நமக்கு சிந்திக்க வேண்டியிருக்கிறது. ஆகையினால இவைகளை நாம் நேர்மறையாக பார்க்க வேண்டும், நேர்மறையாக பார்த்து நேர்மறையாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புராணங்கள் குறித்த பல கேள்விகளுக்கு ரொம்ப அழகான உதாரணத்திலே பதில் சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.